அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காக்கியின் கனவுகள் பயிற்சி மையம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அரசியலமைப்பு டாபிக்ல இருந்து 11ஆம் வகுப்பு பாடம் 1 அரசியல் அறிவியலின் அறிமுகம் பாடத்திலிருந்து BOX வினாக்கள் பார்க்க போறோம். அதே மாதிரி நமது பயிற்சி மையத்தில் பிசி மற்றும் எஸ்ஐக்கான உடற்திறன் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றுட்டு இருக்கு. மற்றும் குரூப் 4க்கான நேரடி பயிற்சி வகுப்புகளும் நமது பயிற்சி மையத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. விடுதி மற்றும் உணவு வசதியும் இருக்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் 9361886627 என்ற தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. வாங்க, நம்ம இப்போ கொஸ்டின்குள்ளே போகலாம். மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அம்சம் என்பது யாருடைய கருத்தாகும்? Answer option A, Aristotle. ஒரு மனிதன் தற்காலிக இன்பத்தை தேடுவதில் நேரத்தை செலவிடுவதை காட்டிலும் நிரந்தரமான மகிழ்ச்சியை தேடுவதே சிறந்தது என்பது யாருடைய கருத்தாகும்? Answer option A, Aristotle. ஒருவனின் மகிழ்ச்சி என்பது பொருள் அடிப்படையிலானவற்றில் இல்லை என்பதும் அவனுடைய முழுமையான திறமை மற்றும் உண்மையான தன்மையை அறிந்து கொள்வதில்தான் இருக்கிறது என்பது யாருடைய கருத்தாகும்? Answer option A, Aristotle. சுருங்கக்கூறின் மகிழ்ச்சி என்பது ஒருவனின் உள்ளேயே இருக்கிறதே தவிர வெளியில் இல்லை என்பது யாருடைய கருத்தாகும்? Answer option A, Aristotle. மனிதனின் உயிர் வாழ்தலின் நோக்கம் மற்றும் பொருளே மகிழ்ச்சியை தேடுவதேயாகும் என்பது யாருடைய புகழ்பெற்ற கருத்தாகும்? Answer option A, Aristotle. Arthashastram என்ற நூலை இயற்றியவர்? Answer option C, கௌடில்யர். அரசியல் பொருளாதாரம் என்பதில் அதிகம் கவனம் செலுத்தும் நூல்? Answer option B, Arthashastra. அரசியல் ஆளுகையை பற்றி அதிகமாக பேசும் நூல்? Answer option C, Thirukkural. பொ.ஆ.மு. 300இல் வட இந்தியாவை ஆண்டவர்? Answer option D, Chandragupta மௌரியர். சந்திரகுப்த மௌரியரின் முதலமைச்சராக இருந்தவர்? Answer option C, கௌடில்யர். சமஸ்கிருதத்தில் அர்த்தம் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பொருள். சமஸ்கிருதத்தில் சாஸ்திரம் என்பதன் பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் சி, அறிவு.
அரசியல் பொருளாதார நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி அர்த்த சாஸ்திரம். அரசின் கூறுகள், லட்சிய அரசின் தன்மைகள், நல்ல அரசரின் குணக்கூறுகள், அமைச்சர்களுக்கான தகுதிகள், அரசு அலுவலர்களை தேர்ந்தெடுக்க தேவையான தகுதிகள், அதிகார ஒப்படைப்பு போன்ற பலவற்றினை அறிய உதவும் நூல். Answer option C Thirukkural. திருக்குறளில் அரசு மற்றும் அரசன் ஆகியோரின் தன்மைகள் மற்றும் பண்பு நலன்கள் பற்றி எந்த அதிகாரம் முழுவதும் எழுதப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இறைமாட்சி. எல்லா சமூகத்திலும் ஒரு குறிப்பிட்ட அளவிலான அதிகாரம் இருக்கிறது. அது ஒரு நேரத்தில் ஒருவராலோ அல்லது ஒரு குழுவினராலோ கையாளப்படுகிறது என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option B Karl Marx. அதிகாரம் என்பது ஒரு குழு மற்றொரு குழுவின் செயல்பாடுகள் மற்றும் போக்குகளை தங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைக்கும் உறவு முறையே ஆகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option C David Easton. அதிகாரம் மேலும் அதிகாரங்களை உருவாக்கிக் கொள்கிறது. அதிகாரமே உயர் குடியினவாதத்தின் மைய கோட்பாடாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option D Robert Michels. அரசியல் அறிவியல் என்பது அரசின் தோற்றம், மேம்பாடு, நோக்கம் மற்றும் அதன் பல்வேறு அரசியல் பிரச்சனைகளை பற்றி அறிந்து கொள்வதாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option C Harris. அரசியலை கற்றல் என்பது ஒருங்கிணைக்கப்பட்ட ஓர் அரசுடன் மக்களின் வாழ்க்கைக்கு உள்ள தொடர்பினை படிப்பதாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option D Harold Laski. அரசியல் அறிவியல் என்பது அரசாங்கம் மற்றும் அரசியல் பொருளாதாரம் என்பவைகளை வளம், உயிரியல் வாழ்க்கை, இயற்கணிதம், வரைகணிதம், விண்வெளி போன்றவற்றோடு தொடர்பு படுத்தி படிப்பதாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option A Seeley. அதிகாரம் வடிவமைத்து பங்கிடப்படுவதை அனுபவ விசாரணை செய்வதே அரசியல் அறிவியலாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option B Harold Lasswell. அரசியல் அறிவியல் என்பது கடந்த காலத்தை வரலாற்று ரீதியாகவும் நிகழ்காலத்தினை பகுப்பாய்வு ரீதியாகவும் எதிர்காலத்தினை நன்னெறி ரீதியாகவும் படிக்க உதவும் ஒரு பாடமாகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option D Kettle.
ஒரு சமுதாயத்தின் எல்லைக்குள் ஒரு நகரத்திற்கோ ஒரு அரசுக்கோ ஒரு தேசத்திற்கோ அந்த சமுதாயத்தில் நிலவும் பற்றாக்குறையான மனித வளம், பொருளியல் வளம் போன்றவற்றினை மனித தேவைகளுக்கும் மனித விருப்பங்களுக்கும் ஏற்ப முறைப்படுத்தி வழங்கும் செயல்முறையே அரசியல் ஆகும் என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option B, David Easton. Jawaharlal நேருவின் வரலாற்று புகழ்மிக்க உரை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, எதிர்காலத்தினை நம்பிக்கையோடு சந்திப்போம். அரசு, அரசாங்கம் மற்றும் அரசியல் பற்றிய அறிவியல் பூர்வ படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அரசியல் அறிவியல். நீ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீ எப்படியாக வேண்டுமானாலும் மாற விரும்பலாம், நீ அரசியலின் மீது ஆர்வம் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் உன் அரசியல் உன் மீது ஆர்வமாக இருக்கிறது என்பது யாருடைய கூற்றாகும்? Answer option D, Marshall Berman. Thank you.